தமிழக மக்கள் அனைவருக்கும் ஒரு இனி சிறப்பான வணக்கத்தை நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். உடனுக்குடன் வானிலை தொடர்பான விவரங்களை பெற மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் பக்கத்தை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுருங்க. அப்படியே கூடவே லைக் பண்ணி விட்ருங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி 14.1.2025 ஆகிறது. எல்லாருமே பொங்கலை சிறப்பாக கொண்டாடுங்க. அனைவருக்கும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகள் மற்றும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் நல் உறவுகளுக்கும் இனிய தைத்திருநாள் பொங்கல் நல்வாழ்த்துக்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாருமே சிறப்பாக கொண்டாடுங்க. பொங்கலுக்கு மழை இருக்குமான்னு கேட்டிங்கன்னா மழை இடையூறு கிடையாதுங்க. சிறப்பாக கொண்டாடலாம். காலையில் பார்த்தீங்கன்னா மழை எந்த ஒரு அச்சுறுத்தலும் கொடுக்காது. காலையில் பொங்க வைக்கலாம். அதாவது மழை வந்து இடையூறு கொடுக்காது. மிதமான மழைக்கு மட்டும்தான் இன்றைக்கி வாய்ப்பு. ஆனால் இந்த தென் கடலோரம் தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென் கடலோர மாவட்டங்களில் மட்டும் கனமழை பெய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் டெல்டாவில் கூட மிதமான மேகமூட்டம் உருவாகும், மிதமான மழை பெய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. வட மாவட்டங்களில் வாய்ப்பு குறைவு. மேற்கு மாவட்டங்களுக்கும் உள் மாவட்டங்களில் சில இடங்களில் மட்டும் மிதமான மழைக்கு மட்டும் இன்றைக்கி வாய்ப்பு இருக்குது. பொங்கல் அன்று இன்றைக்கி வந்து பொங்கல் எல்லாருமே சிறப்பாக கொண்டாடுங்க. மழை இடையூறு இருக்காது. எங்கே கொஞ்சம் இடையூறுனா இந்த தென் கடலோரம், அதாவது தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென் கடலோர மாவட்டங்களில் மட்டும் மழை மாலை, இரவு, நள்ளிரவு தொடர் மழையாக இருக்கலாம். தென் கடலோர மாவட்டங்களுக்கு வரக்கூடிய மணி நேரத்தில் தொடர் மழையாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. நன்றிங்க. அதே போல் இந்த அறிக்கையை முழுமைக்கும் கேளுங்க. அதாவது இனிமேல் வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா எந்த நேரத்திலும் மழை திடீரென்று வரும். அதாவது இப்போ நம்ம மழை பெய்யலை, மழை வராத சொன்னால் திடீர்னு மழை வரும். அது போல் தான். எனவே இனிமேல் எப்போ வேணால் மழை பெய்யும். எனவே அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக மழை பெய்யும். டெல்டா மாவட்டம் வட மாவட்டங்களுக்கு, அதாவது வட மாவட்டங்களுக்கு மழை குறைவாகவும், டெல்டா தென் மாவட்டங்களுக்கு, டெல்டாவை விட தென் மாவட்டங்களுக்கு அதிகமான ஒரு மழைப்பொழிவு இருக்குங்க. எனவே தென் மாவட்ட மக்கள் கவனமாக இருங்க. தென் மாவட்டங்களுக்கு கனமழையும் மிக கனமழையும் எச்சரிக்கை இருப்பதால் கவனமாக இருங்க. தென் மாவட்டங்களில் இந்த இப்போல்லாம் அறுவடை பணிகள், இந்த வயல்லாம் இப்போ நெல்லெல்லாம் வந்துருச்சு. இதனால் எல்லாருமே அறுவடைக்காக எல்லாருமே காத்திருப்பீங்க. அறுவடை வந்து தொடர்ந்து பண்ணுங்கள், அதாவது தொடர்ந்து செய்யுங்க. ஆனால் அறுவடை பண்ணும்போது பக்கத்தில் படுதா, அதாவது தார்பாய் படுதா எல்லாமே ரெடியாக வச்சுக்கோங்க. பொங்கல் வரைக்கும் பெருசாக மழை இருக்காதுங்க. பொங்கல் வரைக்கும் பொங்கல் கொண்டாடலாம். மழை வந்து இடையூறு இருக்காது. மழை வந்தால் டக்குன்னு படபடன்ட்டு வரும். படபடன்னு மழை பெஞ்சு டக்குன்னு போயிடும். அதாவது இப்போ சேலம் வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டங்களுக்கு மழை வரும், டக்குன்னு வரும், டக்குன்னு விலகிரும். அதாவது நீடித்து நின்று பெய்யாது. படபடன்னு வரும், டக்குன்னு விலகிரும். ஆனால் இந்த பொங்கல் முடிஞ்சு ஒரு சிஸ்டம் தான் இலங்கை அருகே வரும் போல தெரிகிறது. அந்த நிகழ்வு தான் டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் அதிக மழை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. வட மாவட்டங்களுக்கு குறைவான மழை. இனிமேல் வட மாவட்டங்களுக்கு மழை குறையும். டெல்டா தென் மாவட்டம் இலங்கையில் மட்டும், அதாவது இலங்கை, குறிப்பாக இலங்கை, டெல்டா தென் மாவட்டங்களுக்கு மழை அடுத்தடுத்த நிகழ்வுகளால் இருக்கும் போல தெரிகிறது.
எனவே டெல்டா மாவட்ட மக்கள் கவனமாக இருங்க, தென் மாவட்ட மக்களும் கவனமாக இருங்க. அதாவது எதற்கும் கவனமாக இருக்கணும். படுதா தார்ப்பாயெல்லாம் ரெடியாக கையில் வச்சுக்கோங்க. நீங்கள் அறுவடை பண்ணும்பொழுது ஒரு வேளை மேகமூட்டம் அந்த மழையாக மாறலாம். அதாவது வடகிழக்கிலிருந்து மேகங்கள் வந்து மழையாக கூட மாறலாம். அப்படி மழையாக மாறும் பொழுது படபண்டு வரும். அதாவது உடனே வந்துட்டு உடனே போயிடும், நீடித்து நின்று பெய்யாது. இதனால் அந்த மிதமான மழை கூட கொஞ்சம் அச்சுறுத்தலை ஏற்படுத்தலாம். எனவே இதனால் படுதா ஒரு மழை வந்து ஒரு தூறல் துளி விழுகுது அப்படின்னா நீங்கள் சீட்டை போட்டு மூடிடுங்க, அதை படுதா போட்டு மூடிடுங்க. எனவே கவனமாக இருங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மழை கண்டிப்பாக இருக்குது. டெல்டா தென் மாவட்டம் இலங்கை கனமழை முதல் மிக கனமழை வரைக்கும் எச்சரிக்கை இருக்கிறது வரக்கூடிய நாட்களில். ஸோ இன்று இரவு மழைப்பொழிவுகள் பார்த்திங்கன்னா கோயமுத்தூர், திருச்சி, ஈரோடு மாவட்டம், அதே போல் சேலம் மாவட்டம் சில இடங்களில் மிதமான மழை பெய்யலாம். நைட்டு இரவு பெய்யலாம். அதே போல் நள்ளிரவு வரைக்கும் மேற்கு உள் மாவட்டங்கள், மதுரை, தேனி மாவட்டம், அதே போல் தென் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் இடைப்பட்ட அனைத்து தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களிலும் இன்று இரவு நள்ளிரவு வரைக்கும் கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது. சில இடங்களில் மட்டும் கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது. மேற்கு உள் மாவட்டங்களுக்கு பரவலாக மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்குது. பரவலாக மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்குங்க இன்று நள்ளிரவு வரைக்கும். எனவே வாய்ப்பு மட்டும்தான் இருக்குது, வரலாம். அதாவது மழை வருவதற்கு சற்று அதிக வாய்ப்பு. நாளைக்கும் அதாவது பொங்கல் நாளை மறுநாள், அதாவது பொங்கலுக்கெல்லாம் மழை இடையூறு அவ்வளோவா பெருசாக இருக்காது. பொங்கலுக்கெல்லாம் மழை இருக்கும், லேசாக தான் இருக்கும், லைட்டாக இருக்கும், வரும், படபண்டு வரும், டக்குன்னு விலகும். அதாவது ஆனால் வெயிலும் இருக்கும், மழையும் இருக்கும். எனவே பாதிக்கும் மழையெல்லாம் கிடையாதுங்க. பாதிக்கும் மழை, அச்சுறுத்தல், இந்த அடைமழை இதெல்லாம் கிடையாது. வரும், மிதமான மழையாக வரும். படபடண்டு மேகங்கள் கருக்கும், படபடண்டு வரும், டக்குன்னு விலகிடும், டக்குன்னு வெயில் அடிக்கும், அடுத்த சுற்று வரும், டக்குன்னு மிதமான மழை கொடுத்து டக்குன்னு இப்படி இப்படி போயிட்டே இருக்கும். எனவே அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களை அந்த பொங்கல் முடிஞ்சு ஒரு சுற்று வலுவான சுற்று மழை பெய்வதற்கு வாய்ப்பு இருக்குது டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள் இலங்கையில். அதுக்கப்புறமும் நிகழ்வுகள் சிஸ்டங்கள் சுமத்ரா தீவு வரையே உருவாகும். தெற்கு அந்தமான் சுமத்ரா தீவு வரை கண்டிப்பாக அடுத்தடுத்த சிஸ்டங்கள் இருக்குது. ஆனால் அது முன்னேற்றம் அடைஞ்சு வரணும். முன்னேற்றம் அடைந்து வடக்கு நோக்கி, வடமேற்கு திசை நோக்கி இலங்கை அருகே வந்தால் தான் டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் ஜனவரி இறுதி பிப்ரவரி முதல் வாரத்தில் கூட மழை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. எனவே பார்க்கலாம் அது எந்த அளவுக்கு முன்னேற்றம் அடைந்து வரும் என்பதை இப்போ நம்ம கண்காணிக்கப்படணும். எனவே கவலைப்படாதீங்க, நல்ல மழை பொழிவு பெய்யும். ஆனால் இப்போதைக்கு மழை இந்த அறுவடை விவசாயிகளுக்கு கொஞ்சம் அச்சுறுத்தலை ஏற்படுத்தினாலும் இந்த கேப்பு கிடைக்கும்போது அறுவடை முடிஞ்ச வரைக்கும் பண்ணிடுங்க. அது இந்த பொங்கல் முடிவுக்குள்ளே பண்ணிடுங்க. அடுத்த சுற்று கொஞ்சம் வலுவான ஒரு சுற்றாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது.
எனவே அறுவடை விவசாயிகள் கவனமாக இருங்க. அறுவடை விவசாயிகள் தயவு செய்து அறுவடை பணிகளை தொடர்ந்து செய்யுங்கள். இந்த இன்னைக்கு நாளைக்கு பொங்கல் வரைக்கும், பொங்கல் இந்த மாட்டு பொங்கல், இந்த பெரிய பொங்கலுக்கெல்லாம் மழை இடையூறு கொடுக்காது. நாளை நாளை மறுநாள் வரைக்கும் மழை இடையூறு எந்த ஒரு அச்சுறுத்தலும் கொடுக்காது, பாதிக்கும் கொடுக்காது. மழை வரும், படப்பண்டு வரும், மேகங்கள் கருக்கும், தூறல் துளிகள், சாரல் மிதமான மழையாக அங்கங்கே கொடுத்துட்டு போகும். ஆனால் சற்று ஒரு அதிகமான மழை பொழிவு அப்படிங்கிறது பொங்கல் முடிஞ்சு பெய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. எனவே அறுவடை பணிகள் தொடர்ந்து <coughs> செய்யுங்க, பயப்படாதீங்க. மழை வந்து அந்த அளவுக்கு பாதிப்பெல்லாம் கொடுக்காது. அறுவடை பணிகள் செய்யும் பொழுது வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம் அனைத்து தமிழக விவசாயிகளும் கண்டிப்பாக தார்பாய்கள், படுதா கண்டிப்பாக கையில் வச்சுருக்கணும். ஏன்னா எந்த நேரத்திலும் மழை வரும் என்பதனால் திடீரென்று மழை தூறல் துளி போட்டுச்சுன்னா, திடீரென்று மழை வருவாப்பில் உங்களுக்கு தெரிஞ்சுச்சுன்னா திடீரென்று அதை வந்து போட்டு மூடிடுங்க. அதாவது பாயை போட்டு நெல்லை போட்டு அடுத்த நெல்லெல்லாம் வந்து சேஃப்டி படுத்துடுங்க முடிஞ்ச வரைக்கும். எனவே தொடர்ந்து நம்ம அறிக்கை கேட்டு வாங்க. நம்ம தினசரி அறிக்கையில் போடுவோம். அதே போல் இந்த ஆண்டு பனிப்பொழிவும் சற்று அதிகமாக இருக்கும். இந்த ஜனவரி இறுதி, மார்ச், பிப்ரவரி இறுதி வரையும் கூட இந்த பனிப்பொழிவு குளிர் அதிகமாக காணப்படும். மார்ச் மாதம் முதல் வெப்பம் அதிகரிக்கும், பனிப்பொழிவு குறையும். அதே போல் மழைப்பொழிவும் வெப்பசலன இடிமழையும் படிப்படியாக அதிகரிக்கும். எனவே நல்ல மழைப்பொழிவு 2025 கண்டிப்பாக கொடுக்கும். அதே போல் வெப்பநிலையும் நமக்கு சாதகமாக தான் இருக்குது. வெப்பநிலை, கடல் நீரோட்டங்கள் எல்லாமே நம்ம பக்கம் சாதகமாக இருக்குது. எனவே தென்மேற்கு பருவமழையும் 2025 வடகிழக்கு பருவமழையும் மிக சிறப்பாக இருக்கும். அதே போல் மார்ச், ஏப்ரல், மே 3 மாதம் பெய்யக்கூடிய அந்த இடிமழையும் மிக தீவிரமாக இந்த ஆண்டு காணப்படும். வெப்பமும் இந்த ஆண்டு சராசரியை விட அதிகமாக காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நன்றி.